காராமணி ஸ்வீட் போண்டா செய்கிறது எப்படின்னு பாருங்கள். காராமணி முதல்ல கடாயில் போட்டு அடுப்பில் வச்சு நல்லா கொஞ்சம் வறுத்துக்கணும். ரொம்பயும் கருப்பு கலர் மாறக்கூடாது, லைட்டாக வறுத்தா போதும். நல்லா வறுத்துட்டு நல்லா கொஞ்ச நேரம் ஆற விட்டுடணும். ஆற விட்டு அப்புறமா அதை எடுத்து குக்கரில் போட்டு வேக வைக்கணும். ஒரு நாலு விசில் விட்டு வேக வச்சு அப்புறமா அதை தண்ணி வடிகட்டிட்டு கொஞ்சம் ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டு வெல்லத்தை பொடியாக சீவி வச்சு அதில் போட்டு பளபளன்னு இருக்கணும் மாவு பார்க்குறதுக்கு. அது உள்ளே வைக்கிறது இனிப்பு போட்டு நல்லா மாவு காராமணி மாவு மிக்சியில் அரைச்சதும் வெல்லத்தையும் போட்டு நல்லா பிசைஞ்சி உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கணும். உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கிட்டு மாவு வந்து கரைக்கிற மாவு வந்து மைதா மாவு, நம்ம இட்லிக்கு அரைச்சி வச்சுக்கிறோமே வீட்டில் இட்லி மாவு, அந்த மாவும் அந்த மாவும் சரிசமமாக கலந்துக்கணும். கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டு கலர் பவுட்ரு வேணும்னா கலருக்கு போட்டுக்கலாம், இல்லைன்னா ஒயிட்டாகவே இருந்தாலும் நல்லாயிருக்கும் செய்கிறதுக்கு. மாவு ரெண்டையும் எல்லாம் ரெடி பண்ணி கிட்ட வச்சுக்கிட்டு அப்புறமா அடுப்பு பற்ற ஆன் பண்ணி எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்ச பிறகு மெதுவாக எடுத்து ஒன்று ஒன்றா அந்த மாவுக்குள்ளார நனைச்சி அப்படியே போட்டு எடுத்தோம்னா தான் ஸ்வீட் போண்டா. செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வீடியோ இதேமாரி அடிக்கடி போட்டுக்கிட்டே தான் இருப்போம், பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுப்பில் வச்சு மெதுவாக ஸ்லோவில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கணும். கொஞ்சம் பார்த்து பண்ணணும் அடுப்பாண்ட. நான் இது நான் சமையலும் பண்ணிக்கணும், நானே வீடியோவும் எடுத்தேங்க. அதனால் கொஞ்சம் கை கொஞ்சம் வீடியோலாம் கொஞ்சம் கரெக்டாக வரல. எடுக்க ஆள் கிடையாது. நாங்களே சமைக்கணும், நாங்களே ஒரு கையில் செல்லு வச்சுக்கிட்டு வீடியோ எடுக்கணும். அந்த மாதிரி எடுத்த வீடியோ தான் இது. ரொம்ப கஷ்டம், கஷ்டப்பட்டு எடுத்து போகிறோம். காராமணி நல்லா சத்தான பொருள், நல்லா நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. கண்டதை கடையில் வாங்கி சாப்பிட்டு உடம்பு கெடுத்துக்காதீங்க. இதெல்லாம் பார்த்து நல்லா செய்ய தெரியாதவங்க செஞ்சு கற்றுக்குங்க. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.